வணக்கம் நண்பர்களே, உங்களில் ஒருவன் உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை, உங்கள் உங்கள் நாயகன் நான் mylaiashok. இந்த வீடியோவில் என்ன பதிவிட போறேன்னாக்கி, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா கடையம் ஊராட்சி ஒன்றியம் தெற்கு மடத்தூர் ஊராட்சி தெற்கு மடத்தூர் குளத்தாங்கரையில் தான் நிற்கிறேன். இந்த குளத்தாங்கரையை வந்து பாருங்க, இந்த குளத்தினுடைய அழகை பாருங்க. அதுக்கப்புறம் இதில் இன்னொன்று என்ன முக்கியமாக சொல்ல போறேன்னா, இந்த ஏரியாவில் சாலைகள்லாம் தெற்கு மடத்தூர்லேருந்து வெங்கடாம்பட்டி போகக்கூடிய சாலை வந்து ரொம்ப மோசமாக பழுதடைஞ்சு கிடக்கு இந்த பெஞ்ச கனமழையினால். அதனால் இரு சக்கர வாகனங்கள் வரவங்க, நான்கு சக்கர வாகனங்கள் வரவங்கனாலும் ரொம்ப கவனமாக வாங்க. பகல் நேரத்தில் மட்டும் இதில் வாங்க, இரவு நேரத்தில் தயவு செய்து இந்த ரோட்டில் வராதங்க. இந்த சாலை வந்து அவ்வளவு மோசமாக இருக்குது. அதனால் இரவு நேரத்தில் தெற்கு மடத்தூர்லேருந்து வெங்கடாம்பட்டி வரேன்னா இந்த சாலையை தயவு செய்து பயன்பட பயன்படுத்தாங்க நண்பர்களே. அந்த சாலை அவ்வளோ மோசமாக இருக்குது. சாலையை நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடுங்க. அதே மாதிரி அந்த குளத்தான் கரையே ரொம்ப உடஞ்சிருக்கு. அந்த பக்கத்தில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியாமல் நீங்கள் குளத்துக்குள்ளே விழுந்துருவீங்க, உள்ளே போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி குளத்தினுடைய அழகை பாருங்க, குளம் எவ்வளோ ரம்யமாக இருக்கு பாருங்க. மெதுவாடு, வேகமாக கொண்டு போகாத, இது அஞ்சு நிமிஷம்னாலும் போகலாம். அந்த பக்கம் சாலையை காமிமா, அந்த சாலைலாம் எப்படி சாலை ரொம்ப இதாக கிடக்குன்னு பாரு, சேதமடைஞ்சு போய் கிடக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் எல்லா பக்கமும் இந்த சாலை பூரா அப்படி இருக்கு. இதெல்லாம் இப்போ விரைவாக நிவர்த்தி பண்ண முடியாது, ஏன்னா அவ்வளோ பாதிப்புகள் இருக்கு. குளத்தாங்கரையிலுமே யாருமே ஏறாதவங்க படக்குன்னு குளக்கரையே சரிஞ்சு போய் தான் இருக்கு. அதனால பொதுமக்களுடைய பாதுகாப்பு அதை கருதி தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். பொதுமக்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பாதுகாப்பு வேணுமோ நீங்கள் நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும். அடுத்தவங்களை யாருமே நம்ம குறை சொல்லக்கூடாது. அதனால நீங்கள் எச்சரிக்கையாக இந்த பாதையில் வரும்போது வரணும். அது போக இந்த குளம்லாம் எவ்வளவு பாருங்க, கடல் மாதிரி கிடக்கு பாருங்க தண்ணி. இதனால யாரெல்லாம் மகிழ்ச்சி அடைவான்னா விவசாயிகள் மகிழ்ச்சி அடைவாங்க. ரொம்ப மகிழ்ச்சி அடைவது விவசாயிகள் தான். ஏன்னா இந்த ஏரியாவில் பூரா விவசாயம் அதிகமாக நடக்கும் தெற்கு மடத்தூரில் இந்த ஏரியாவில். அது போக இப்போ இன்னொன்று யாரெல்லாம் மகிழ்ச்சி அடைவாங்கன்னா எரும மாடு, தவளை, பாம்புக்கள்லாம். ஏன்னா விவசாயிகளுக்கு வந்து விவசாயம் செய்யணும், தண்ணி செ மழை பெஞ்சு நல்லா செழிச்சிட்டுனா அவங்க ஒரு மகிழ்ச்சியில் இருப்பாங்க. தவளையா மகிழ்ச்சியிலனா நல்லா தண்ணிக்குள்ள நீந்தி குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா ஜாலியாக நைட்டு பூரா கக்கர புக்கர கக்கர புக்கர கக்கர புக்கர கக்கர புக்கர கக்கர புக்கரங்க நல்லா. அதே மாதிரி பாம்பு, ஏன்னா தவளையை எங்கே நம்ம உணவு தேடி போக வேண்டியதில்ல, ஈஸியாக போய் எங்கே சத்தம் போடுதோ அப்படி கபக்குன்னு கொத்திக்கலாம்னு சொல்லி பாம்பு சந்தோஷமாக இருக்கும். எரும மாடு ஏன்னா எரும மாடுக்கு தண்ணியை கண்டாலே ஆனந்தம், இது ஆனந்தம் அப்படின்னு ரொம்ப ஆனந்தமாயிரும். எரும மாடு வந்து தண்ணியை பார்த்தாலே தண்ணிகளை கடந்து வெளியே வராது. ஏன்னா நான் சின்ன பையனெல்லாம் எரும மாடு மேய்ச்சிருக்கேன். எங்கள் பொடினூரில் எங்கள் பெரியம்மா வீட்டில் அவங்ககிட்ட வந்து நிறைய எருமாடு உண்டு. ஆறாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரை நான் புனித அருளப்பர் மேல்நிலைப்பள்ளியில் படிக்கும்போது அங்கே ரெண்டு மாதம் லீவ் வரும். அந்த ரெண்டு மாதம் லீவ்லேயே நான் ஆவுடையானூரில் பொடினூரில் இருக்கிற எங்கள் பெரியம்மா வீட்டில் நான் நின்று வளர்ந்துருக்கேன். அப்போ அங்கே போவேன். அது ஒரு அழகான நிலா, ஜாலியான காலம். அந்த காலம்லாம் இப்போ எதிர்பார்க்க முடியாது நம்ம. அந்த அளவுக்கு ஜாலியாக இருந்துச்சு. அப்போ இந்த குளத்தினுடைய அழகை இன்னொரு வாட்டி பாருங்கள் எல்லாரும், எவ்வளவு ரம்யமாக பிரமாதமாக இருக்குன்னு பாருங்கள். தயவு செய்து வாகனங்கள் இந்த பக்கம் வரவங்க திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப எச்சரிக்கையாக வாங்க. இரவு நேரத்தில் இந்த பகு இந்த சாலையில் வந்து வர்றதை முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இல்லை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள், வராதீர்கள் இரவு நேரத்தில் இந்த சாலையில்.
பாதை எவ்வளோ சேதமடைஞ்சிருக்கு, ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு, பயங்கரமாக டேமேஜ் ஆயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்களில் ஒருவன் உங்கள் நாயகன் நான் mylaiashok.